ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. காரிருள்தனை கட்டறுத்து கதிர்தனை உலகிற்கு கட்டவிழ்க்கும் கதிரவனின் இக்காலை வேளையில் அருள்ஞான கட்டுரைகளை உரைக்க யாம் கலைமகள் வந்தமர்ந்தோம். நல்நிகழ்வாய் நல்நிகழ்வாய் நிகழ்ந்தேறி நிற்கின்ற நற்கொடிமரத்தின் பதாகையிலிருந்து அருள்ஞான உரைகள், அருள்ஞான ஆற்றல்கள் பிரபஞ்சம் எங்கும் பரவுகின்ற இவ்வேளையில் நற்சீடர்களாய் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் வலம் வரும் சீடர்களுக்கு நல்லாசிதனை வழங்கி அச்சீடர்களை சீர்படுத்தி அவர்களுக்குள் அவர்களுக்குள் இருக்கும் ஆற்றல்தனை வெளிக்கொணரும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் எனும் அற்புத பேழைதனை தாங்கிய சிவமகா வாலைச்சித்தன் என்னும் அருளாற்றல் மிக்க இறை வாழும் ஆசானாய் விளங்கும் சிவமகா வாலைச்சித்தனுக்கு நல்லாசியும் இவ்வளர் நிலை நூலாய் இள நூலாய் விளங்கும் இப்பாலகனின் அரும் சொற்கள் அருந்து அரும் சொற்கள் அருந்து அரும் சொற்கள் அரும்பாய் தளிர்விட்டு கரும்பாய் கனிந்த சுவை கொண்டு உரைக்கும் அருள் ஞான உரையை உரைக்கின்ற அஞ்ஞானமதை யாம் கலைமகள் இப்பாலனுக்கு வழங்குகின்ற நல்நே நல்லாசி நிலையாய் உரைத்து இதுபோன்று சரணாகதியோடு வரும் சீடர்கள் யாவருக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஞான ஆற்றல் இதனை பரப்பும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கு நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு நாமகள் அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.